சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசா இடிபாடுகளுக்குள் புதைந்திருந்த ஆயிரக்கணக்கானோரை தேடும் பணி நிறுத்தம், அமெரிக்காவின் புதிய தடைகளை கடுமையாக எதிர்க்கும் ஈரான், அமெரிக்க பேச்சுவார்த்தைகள் குறித்து சீனா முழுமையாக அறிந்திருக்க வேண்டும் சுட்டிக்காட்டும் ஈரான் வெளியுறவு அமைச்சர், ஒவ்வொரு பிரச்சனையிலும் Israel உம் அமெரிக்காவும் ஒரே பக்கம் இருப்பதாக ட்ரம்ப் தெரிவிப்பு, சவுதி அரேபியாவிற்கு அணுசக்தியை வழங்குவது குறித்து பெரும் பேரம் பேசும் அமெரிக்கா, இறங்கி வரும் ட்ரம்ப், முடிவுக்கு வருகிறது அமெரிக்க சீன வர்த்தக போர் என்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையன்று முக்கிய கனரக இயந்திரங்கள் அழிக்கப்பட்டதால் மீட்பு முயற்சிகள் ஸ்தம்பிதமடைந்திருக்கின்றன. இதனால் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியிருக்கின்ற பதினோராயிரம் உடல்களை மீட்கின்ற நடவடிக்கை கடினமாக மாறியிருக்கிறது. உள்ளூர் அதிகாரிகளின் கூற்றுப்படி தாக்குதல்கள் காரணமாக திடக்கழிவுகள் மற்றும் குப்பைகளை அகற்றுகின்ற நடவடிக்கைகள் நிறுத்தியிருப்பதாக ஐநா செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் டுஜாரிக் தெரிவித்திருக்கிறார். சமீப காலம் வரை இடிபாடுகளில் இருந்து உடல்களை மீட்க புல்டோசர்கள் மற்றும் பிற அகழ்வாராய்ச்சி உபகரணங்கள் கடினமான முயற்சிகளில் பயன்படுத்தப்பட்டன. போருக்கு முன்பு சாலைகளை கட்டுதல் மற்றும் பழுது பார்த்தல் பணிகளை மேற்கொண்ட அதீப் நஸ்ரால் இயக்கப்படுகின்ற ஒரு புல்டோசர் இடிபாடுகளில் இருந்து இறந்தவர்களினுடைய உடல்களை மீட்பதில் இன்றியமையாததாக மாறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஈரானின் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாயி ஈரானின் எரிசக்தி, எண்ணெய் மற்றும் எரிவாயு துறைகளுடன் தொடர்புடைய பல தனிநபர்கள், சட்ட நிறுவனங்கள் மற்றும் நாட்டின் அமைதியான அணுசக்தி திட்டத்தில் ஈடுபடுபவர்களை குறிவைத்து அமெரிக்கா விதித்த சமீபத்திய தடைகளை கடுமையாக கண்டித்திருக்கிறார். ஈரானிய நாட்டின் மீது பொருளாதார தடைகளை விதிக்கும் அமெரிக்க கொள்கை ஈரானிய மக்கள் மீதான அமெரிக்காவின் விரோத அணுகுமுறையின் தெளிவான அறிகுறியாகவும் சட்டத்தின் ஆட்சி மற்றும் மனித உரிமைகளை அது புறக்கணிப்பதாகவும் பஹாயி குற்றம் சாட்டியிருக்கிறார். வளர்கின்ற நாடுகளுக்கு எதிரான பொருளாதார தடைகளை அமெரிக்க நிர்வாகங்கள் கட்டமைப்பு ரீதியாக சார்ந்திருப்பது, மிரட்டல் மற்றும் அரசியல் அழுத்தத்திற்கான ஒரு கருவியாக பயன்படுத்துவது ஐநா சாசனம் மற்றும் சர்வதேச சட்டத்தின் அடிப்படை கொள்கைகளை மீறுவதாகும் என்றும் அவர் விவரித்திருக்கிறார். இத்தகைய நடவடிக்கைகள் சட்டத்தின் ஆட்சி மற்றும் சுதந்திர வர்த்தகத்தின் அடித்தளத்தை பலவீனப்படுத்துவதாகவும் பொருளாதார தடைகளின் கீழ் உள்ள மக்களின் அடிப்படை மனித உரிமைகளை, குறிப்பாக அவர்களின் வளர்ச்சிக்கான உரிமையை கடுமையாக மீறுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பல தசாப்தங்களில் இந்த தடைகள் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களாக கருதப்படுகின்றன என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். ஈரானின் பொருளாதாரம் மற்றும் வர்த்தகத்தின் பல்வேறு துறைகளில் தொடர்ந்து தடைகள் விதிக்கப்படுவது சட்டவிரோதமானது என்றும் அது மிரட்டல் செயலாகும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இது அமெரிக்காவிற்கு நல்லெண்ணம் மற்றும் தீவிரத்தன்மை இல்லை என்பதை தெளிவாக காட்டுகிறது என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஈரானிய மக்களுக்கு எதிரான இந்த ஒருதலைப்பட்ச தடைகள் சட்டவிரோதமானவை, தன்னிச்சையானவை மற்றும் சர்வதேச சட்டத்திற்கும் முரணானவை என்றும் பகாய் வலியுறுத்தி இருக்கிறார். எனவே அவை அமெரிக்காவின் சர்வதேச சட்ட பொறுப்பை உள்ளடக்கியது. மேலும் இதுபோன்ற குற்றச்செயல்களால் ஏற்படுகின்ற மொத்த மனித உரிமை மீறல்களுக்கு அமெரிக்கா பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதேவேளை சீன வெளியுறவுத்துறை அமைச்சரின் அதிகாரப்பூர்வ அழைப்பின் பேரில் பெய்ஜிங்கிற்கு சென்றிருக்கின்ற ஈரான் இஸ்லாமிய குடியரசின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி புதன்கிழமை காலை சீனாவின் முதல் துணை பிரதமரை சந்தித்திருக்கிறார். ஒரு தலைபட்சம் மற்றும் உலகளாவிய கொடுமைப்படுத்தலை எதிர்கொள்ள ஈரான் மற்றும் சீனா போன்ற ஒத்த எண்ணம் கொண்ட நாடுகளுக்கிடையே நெருக்கமான தொடர்புகளின் அவசியத்தை அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் சீனாவுடன் உறவுகளை விரிவுபடுத்துவதற்கான ஈரானின் உறுதியையும் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். அமெரிக்காவுடனான ஈரானின் பேச்சுவார்த்தைகள் குறித்து ஈரான் சீனாவுக்கு விளக்கம் அளித்திருப்பதாகவும் இருபத்தி ஐந்து ஆண்டுகால மூலோபாய ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை விரைவாக செயல்படுத்துமாறு அழைப்பு விடுத்ததாகவும் ஈரானிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நடந்து வருகின்ற மறைமுக பேச்சுவார்த்தைகள் குறித்து ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சீன அதிகாரிக்கு விளக்கியிருக்கிறார். கடந்த கால கசப்பான அனுபவங்கள் இருந்த போதிலும் ஈரான் நல்லெண்ணத்துடனும் தீவிரத்துடனும் ராஜதந்திரத்தில் உறுதியாக இருக்கிறது என்பதையும் வலியுறுத்தி இருக்கிறார். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் குறித்து சீனாவுக்கு முழுமையாக தகவல்களை தெரிவிப்பது அவசியம் என்று ஈரான் கருதுகிறது என்றும் அப்பாஸ் அராக்சி கூறியிருக்கிறார். சீனாவையும் ரஷ்யாவையும் கடினமான காலங்களில் ஈரானை ஆதரித்த மூலோபாய பங்காளிகள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் என்று அவர் விவரித்திருக்கிறார். சீனாவுடன் ஈரான் நெருக்கமான ஆலோசனையை பேணுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாதுகாப்பு கவுன்சிலின் உறுப்பினராகவும் ஐ ஏ இ ஏ ஆளுநர் குழுவின் உறுப்பினராகவும் அணுசக்தி பிரச்சினையில் அனுபவம் வாய்ந்த நாடாகவும் சீனாவுடன் எங்கள் ஆலோசனைகளை நிச்சயமாக தொடர்வோம் என்றும் அராக்சி உறுதியளித்திருக்கிறார். இதற்கிடையே Israel பிரதமர் பெஞ்சமின் Netanyahu வுடன் பேசியதாகவும் வர்த்தகம் மற்றும் ஈரான் உள்ளிட்ட பிரச்சினைகளில் அவர்கள் ஒற்றுமையாக இருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் Donald Trump தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவும் ஈரானும் இந்த மாதம் தெஹ்ரானின் அணுசக்தி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகளை தொடங்கின. முதலில் ஓமனிலும் பின்னர் ரோமிலும் இந்த விவாதங்கள் நடந்தது. மீண்டும் இந்த வாரம் இந்த பேச்சுவார்த்தைகள் தொடங்க இருக்கின்றன. இந்த நிலையில் திங்கட்கிழமையன்று செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் தன்னுடைய நிர்வாகம் ஈரானியர்களுடன் நல்ல சந்திப்புகளை நடத்தியதாக கூறினார். அதே நாளில் ஈரான் Israel இந்த பேச்சுவார்த்தைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்த முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியது. குறுகிய காலத்தில் Israel ஈரானிய அணுசக்தி தளங்களை தாக்குவதை ட்ரம்ப் தடுத்ததாகவும் ராஜதந்திரத்திற்கு ஒரு வாய்ப்பு அளிக்க விரும்புவதாகவும் கடந்த வாரம் நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டது. அமெரிக்கா ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தாலும் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்க Israel அனுமதிக்காது என்று Netanyahu எச்சரித்திருந்த நிலையில் ஈரான் மற்றும் பொருளாதார விடயங்களில் அமெரிக்காவும் Israel உம் ஒரே பக்கத்தில் இருப்பதாக Netanyahu கூறியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.
மறுபுறம் ட்ரம்ப் நிர்வாகம் சவுதி அரேபியாவுடன் ஒரு ஒப்பந்தத்தை தொடர்வதாக கூறப்படுகிறது. இது பாலைவன ராச்சியத்தில் வணிக அணுசக்தி துறையை வளர்ப்பதற்கான பாதையாக இருக்கும். மேலும் சவுதி மண்ணில் யுரேனியத்தை செறிவூட்டுவதற்கு கூட வழிவகுக்கும். இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தி ஓராம் ஆண்டின் முற்பகுதியில் ஏற்பட்ட ஆபிரகாம் ஒப்பந்தங்களில் முதல் ட்ரம்ப் நிர்வாகம் Israel உக்கும் மத்திய கிழக்கு நாடுகளான பக்ரைன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், மொராக்கோ மற்றும் சூடானுக்கும் இடையே இருதரப்பு ஒப்பந்தங்களை மத்தியஸ்தம் செய்து ராஜதந்திர உறவுகளை இயல்பாக்கியது. சவுதி அரேபியாவும் Israel ஐ ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக அங்கீகரித்து இதே போன்ற உறவுகளை திறக்க முயற்சித்தது. ஆனால் எந்த பலனும் அளிக்கவில்லை. இந்த விஷயத்தில் பைடன் நிர்வாகம் பல முயற்சிகளை மேற்கொண்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு Israel மீதான ஹமாஸ் தாக்குதல்கள் மற்றும் அதைத் தொடர்ந்து காசாவில் நடந்த போருக்கு பிறகு ரியாத்தை ஒருங்கிணைப்பது இன்னும் கடினமாகிவிட்டது. அதிகரித்து வருகின்ற பொதுமக்கள் இறப்பு எண்ணிக்கை மற்றும் மனிதாபிமான நெருக்கடி பாலஸ்தீன நோக்கத்தை உயர்த்த வழிவகுத்ததோடு Israel மீது பரந்தளவிலான விரோதத்தையும் உருவாக்கியது. எந்த ஒரு இயல்பு நிலையும் ஏற்படுவதற்கு முன்பு ஒரு சுதந்திர பாலஸ்தீன அரசை உருவாக்குவதற்கான அர்த்தமுள்ள நடவடிக்கைகளுக்கு Israel உறுதியளிக்க வேண்டும் என்று தற்போது சவுதி அரேபியா வலியுறுத்தி வருகிறது. காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தோல்வியடைந்தாலும் இரண்டாவது ட்ரம்ப் நிர்வாகம் Israel சவுதி நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை மீண்டும் தொடங்குவதாக தெரிகிறது. இருப்பினும் முதலில் ஒரு புதிய அமெரிக்க சவுதி ஒப்பந்தத்துடன் இது தொடங்குகிறது. இந்த விடயத்தை அமெரிக்க எரிசக்தி செயலர் கிறிஸ் ரைட் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சவுதிகள் சிறிது காலமாக அணுசக்தி ஒப்பந்தத்தை தீவிரமாக விரும்பி வருகிறார்கள். இதற்கிடையில் இறுதியில் இயல்பாக்கம் ஏற்பட்டால் Israel இப்போது ஒரு சக்தி வாய்ந்த அரபு போட்டியாளராக இருப்பதை நடுநிலையாக்கும். மேலும் ஈரானை எதிர்கொள்கின்ற முயற்சியில் ஒரு புதிய கூட்டாளியை பெறவும் வாய்ப்பிருக்கிறது. சவுதி அரேபியாவுடனான ஒரு மறைமுகமான பாதுகாப்பு ஒப்பந்தம் இன்னும் அதிக செலவுகளை சந்திக்கும். அமெரிக்காவை இந்த பிராந்தியத்தில் மேலும் நிலைநிறுத்தும். கூடுதலாக சவுதி அரேபியாவிற்கு அணுசக்தி திட்டம் வழங்கப்பட்டால் சில சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. உண்மை என்னவென்றால் சவுதிகள் சிறிது காலமாக வணிக ரீதியாக மட்டுமே ஆற்றலை உற்பத்தி செய்யக்கூடிய அளவிற்கு மட்டுமே செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை இறக்குமதி செய்வதற்கு பதிலாக தங்கள் சொந்த மண்ணிலேயே யுரேனியத்தை செறிவூட்ட, அதாவது குண்டு வீசக்கூடிய அளவிற்கு யுரேனியத்தை செறிவூட்ட விரும்புகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இறுதியாக சீனாவுக்கு அமெரிக்காவும் அமெரிக்காவுக்கு சீனாவும் விதித்திருக்கின்ற பதிலடி வரிகள் காரணமாக சர்வதேச அளவில் வர்த்தகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலேயே சீனா மீது விதிக்கப்பட்ட வரி குறைக்கப்படும் என்று Donald Trump கூறியிருக்கிறார். இதனால் விரைவில் அமெரிக்கா சீனா இடையேயான வர்த்தக போர் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசியிருக்கின்ற ட்ரம்ப் நூற்றி நாற்பத்தி ஐந்து வீத வரி கொஞ்சம் அதிகம்தான், ஆனால் இந்த அளவுக்கு வரி நீட்டிக்காது, நிச்சயம் குறைக்கப்படும். அதே நேரம் அது பூஜ்ஜியமாக மட்டும் இருக்காது. ஒரு காலத்தில் சீனாவுக்கு எந்த வரியும் இல்லாமல் இருந்தது. இதனால் நாம் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டோம். இனி இதுபோன்ற நிலை இருக்காது. இனி வரும் காலங்களில் நாமும் நன்றாக நடந்து கொள்வோம், அவர்களும் நன்றாக நடந்து கொள்வார்கள். என்ன இருந்தாலும் அவர்கள் நம்முடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டிய நிலைக்கு வர வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதேபோல முதலீட்டாளர்கள் சந்திப்பொன்றில் பேசிய அமெரிக்க நிதிச் செயலாளர் ஸ்காட் பெசன்ட் இந்த அளவுக்கான வரி தொடர்வது சாத்தியமல்ல, தற்போது இருக்கும் வர்த்தக அமைப்பு நீட்டிக்காது என்று கூறியிருக்கிறார். ட்ரம்பும் நிதிச் செயலாளரும் கூறுகின்ற இந்த கருத்துக்களை வைத்து பார்க்கும்போது சீனாவுடனான மோதல் விரைவில் முடிவுக்கு வர இருப்பது போல தெரிகிறது என்று பொருளாதார நிபுணர்கள் கூறுகிறார்கள். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது.
இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.